எந்த ஊர்ல என்ன உணவுப் பொருள் பிரபலமானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அத பற்றிய வீடியோ தான் இது. பால்கோவா எந்த ஊர்ல பிரபலம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க இந்த வீடியோவோட கடைசியில் பாருங்க. ஜிகர்தண்டா மதுரை, மாம்பழம் சேலம், முட்டை நாமக்கல், மேக்கரூன் தூத்துக்குடி, டிகிரி காபி கும்பகோணம், கடலை மிட்டாய் கோவில்பட்டி, வர்க்கி
ஊட்டி,
நேந்திரம் சிப்ஸ்
நாகர்கோவில்,
முறுக்கு மணப்பாறை, அல்வா திருநெல்வேலி. பால்கோவா எந்த ஊர்ல ஃபேமஸ்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமாங்க, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். நீங்க எத்தனை சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.